பாருங்க. திறமசாலி ஜேகே நீ. நான் கூட நான் கூட
பரவாயில்லையே. எந்த நாட்டுல குடியேறினாலும் ஜேகே பிள்ளைகளா இருப்பாங்க.
ஒரிஜினல் இல்லையே வச்சோம். ஆமா.
எந்த நாட்டு குடி போனாலும் ஜேகே பிள்ளைங்க தான் அதிகமா இருப்பாங்க.
ம்.
டேடி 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 டேடின்னு ஓடி வருவாங்க ஜேகே சுத்தி.
ஐயோ ஜேகே பாரு, அண்ணன் எந்த அளவுக்கு பிள்ளை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன ஜேகே?
துபாய் டாடி, துபாய்லையா?
ஜேகேவுக்கு ஜாலி. என்ன போட்டிருக்கு?
துபாயின்னு போட்டு வச்சிருக்காரு. ஹாய் பாலாஜி. சாப்பிட்டாச்சுப்பா ஆகாஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் வேணுகோபால் பிரதர், என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டேன்ப்பா ஜான், நீங்க சாப்பிட்டீங்களா? தூங்கணும் சுரேஷ். ஏன்பா எல்லாரையும் தாளாட்டி தூங்க வைக்கிறதா உங்களுக்கு பண்ணி வேலையா? போய் தூங்குங்களாம்ப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க?
போங்கப்பா, தாத்தா பாட்டி தான் பேய் கதை கேட்டு தூங்குங்க.
பாலகிருஷ்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இதே பிரியாணி பாரு, நிறைய பேர் சாம்பார் சொன்னாங்க. ஒரு சிலர் பிரியாணி பிரியாணி சொல்றாங்க.
ஜேகே என்ன போடுறாங்க?
பாட்டி யாரு சிசாவா? பாட்டி யாரு சிசான்னு கேக்குறேன் ஜேகே. பாட்டி யாரு சிசா?
அப்படின்னா புரியுது.
నేనా అడుగుతాడు.
ஓ, புரியுது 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 புரியுது. புரியுதப்பா புரியுதப்பா. போங்க எல்லாரும்.
நக்கலா ஜேகே, நக்கலா பிச்சு விடுவேன். Thank you Venugopal brother, thank you so much.
என்ன நடிப்பா ஜேகே?
பிரியா வேற வரல, கடுப்பா இருக்கு லைவ்ல.
ம். ஏன் பிரியா வர மாட்டேங்குது?
தெரியலையே.
குணா பிரதர் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேன் பாலாஜி.
பிரியா வந்தா பிரியா வந்தாதான் லைவ் இந்த லைவா இருக்கும்.
பாருடா ஜான், அப்படியா? நமக்குள்ள எதுக்கு பெருமை பிரதர்? ஹாய் வாங்க குணா கானா வாங்க. விஜய் எப்படி இருக்கீங்க daddy? Vijay official.
Vijay ஆபீஸ்ல ஊருல இருந்தா இருக்கீங்களா?
Vijaykumar hi. பிரியா பத்தி பேசினாலும் வந்துட்டாரா டாடி? பிரியா பத்தி பேசினால மூக்கு எடுத்துருச்சோ பாரு. இவெல்லாம் நானே இல்லையே. சொல்லு டாடி, அதானே அப்படின்னு சொல்லி சொல்லல.
அதானே.
சதீஷ் அவங்க பேரு. ஹாய் தினேஷ். எனக்கு இன்னும் ஃபுல் நேம் வைக்கல, வச்சா நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். ஜேகே பாரேன் டாடி, பிரியா வந்தாதான் நல்லா இருக்குமா, நான் போறேன்னு சொல்றேன்.
ஏன் ஜேகே அப்படியெல்லாம் சொல்ற? பிரியா இல்லையேன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
பொசுக்கு பொசுக்குன்னு ஜேகே ஏன் இப்படி பேசுற? ஜேகே சரசம் பண்றதே வேலையா போச்சு. ஹாய் ரவி. சதீஷ் சொன்னனே வேணுகோபால் பிரதர். சாம்பார் விஜய் நீங்க?